அனைவருக்கும் வணக்கம். இந்த வயலில் இப்போ சம்பா நடவுக்கு நாற்று வந்து இறங்கியிருக்கு. ஒரு பக்கம் வயல் வந்து ரெடி பண்ணியாச்சு. இந்த இந்த பக்கம் இப்போ நீங்கள் பார்க்குற அந்த பக்கம் இன்னும் ரெடி ரெடி பண்ணல, சமப்படுத்தலை. உழவு சேடை ஓட்டியாச்சு, ஆனால் இன்னும் சமப்படுத்தலை. ஒரு பக்கம் மட்டும் ரெடி பண்ணிவிட்டு நாற்று பறித்ததை கொண்டு வந்து ஒரு பக்கம் அடி அடுக்கிட்டு இருக்காங்க. பிரித்து நாற்றை பிரித்து, ஏன்னா நடவுக்கு இன்னும் ரெண்டு நாள் ஆகும். ஆள் பார்த்து தான் நடணும், இன்னும் ரெண்டு நாள் ஆகும். அதனால் வந்து ஒரே ஒரே முட்டை இல்லாமல் பிரித்து வைக்க சொன்னாங்க. அப்போ தான் கொஞ்சம் காற்றோட்டமாக நாற்று அப்படியே ரெண்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் நடுற வரைக்கும். நடவுக்கு ஆள் கிடைக்காததால தான் இப்போ ரெண்டு நாள் ஆகும் நடுறதுக்கு. அதுக்குள்ளே இந்த இந்த பக்கம் உள்ள நீங்கள் பார்க்குறீங்களே இந்த வயக்காட்டையும் ஓட்டி சமப்படுத்தி ரெடி பண்ணிக்கலாம். இதால் தான் சமப்படுத்தணும். இந்த பலகையை ரெடி பண்ணேன் நானே சமப்படுத்துறதுக்காக வயல். இது சிங்கிளாக பண்ணுறதுக்காக ஒரே ஆள். குபேட்டா குபேட்டாவிலையும் பண்ணலாம். குபேட்டாவில் ப நான் டிராக்டரை மட்டும் ஓட்டி ஓட்ட விட்டுட்டு மேடு பள்ளம் இருக்கிறத இந்த நீங்கள் பார்க்குற அந்த பலகை இதை வச்சு சரி பண்ணிட்டேன் மேடு பள்ளத்தை. இந்த பாருங்க, சிங்கிளாக நம்மளே இழுத்துக்க வேண்டியதான். எங்கே மேடு இருக்கோ எங்கே பள்ளமாக இருக்கோ அதை மேட்டிலேருந்து இழுத்து பள்ளத்தில் தள்ள வேண்டியதான். சேறு நல்லா க கிளம்பிடுச்சு. அதனால் வந்து இழு இழுக்கிறதுக்கு ரொம்ப சுலபமாக தான் இருக்கும், வெயிட்டெல்லாம் இருக்காது. நார்மலாக அப்படியே இழுத்துடலாம். அதை இப்போ தான் ரெடி பண்ணிருக்கேன். அது எப்படி சக்ஸஸ்ன்னு பார்க்கறதுக்காக தான் இப்போ ஃபஸ்ட் டைம் ரெடி பண்ணி இது இந்த பிவிசி பைப் தான் போட்டிருக்கேன். அதில் யூபிவிசி இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும் நார்மல் பைப்போட. மெலிசாக ஒரு கம்பு மாதிரி இருந்ததுன்னா கூட அது கூட அந்த பலகையில் ஓட்டை போட்டு அதில் அடிச்சிக்கலாம். இது லைட்டாக வளையும், பைப்புங்கிறதால வளையும். பலகை வந்து மெலிசான பலகை தான் வச்சுருக்கேன். முன்னாடி பைப்பை வச்சு அதுக்கப்புறம் ஒரு மெலிசாக ஒரு பலகை, அந்த you clamp ஒரு நாலு கிளாம்ப் போட்டு ஸ்க்ரூ போட்டு டைட் பண்ணிருக்கேன்.
அந்த பலகை போட்டு இழுத்த பிறகு அதுக்கப்புறமா அந்த பாருங்கள், அந்த இது வந்து ரெண்டரை இன்ச்சு பைப்பு, மூ இது தண்ணி பைப்பு. அதை வச்சு இந்த பாருங்கள், நீங்கள் பார்க்குற பாருங்கள், லைட்டாக மேடாக இருக்கிற இடத்துல அப்படியே இந்த பைப்பை அப்படியே வச்சு இந்த கொத்தனாரெலாம் பண்ணுறாங்க பாருங்கள் தளம் போடுறதுக்கு, அந்த மாதிரி அப்படியே மேடு பள்ளத்தை பார்த்து அப்படியே அங்கங்கே எங்கெங்கே இப்போ இங்கே கரையில் நின்று பார்த்தோம்னா தெரியும் எந்த இடத்துல மேடு இருக்குது எந்த இடத்துல பள்ளமாக இருக்குன்ட்டு. அந்த இடத்த மட்டும் லைட்டாக அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி அப்படி இழுத்து விட்டோம்னா வடிகால் பக்கமாக தண்ணி நிற்கிற மாதிரி, ரொம்ப இல்லை லைட்டாக சும்மா ஒரு ஒரு இன்ச்சு டிஃப்ரெண்ட் இருந்தால் போதும் மற்ற இடத்துக்கும் இந்த வடிகால் பக்கத்துக்கும். அப்போ தான் தண்ணி எங்கேயும் பரவலாக நம்ம எப்படியும் ரெ ரெண்டு இன்ச்சு தண்ணி நிறுத்தணும். இந்த இடத்துல மட்டும் வடிகால் பக்கத்தில் மட்டும் ஒரு மூணு இன்ச்சு நிற்கும் தண்ணி. அந்த மாதிரி லைட்டாக கொண்டு வந்தால் போதும். ரொம்ப கொண்டு வந்தோம்னா இங்கே அதிகமாக அதிகமாகிடும், பயிர் மூழ்கி அதிகமாக இப்போ பயிர் மூ மூழ்கி இருக்கும். அதனால் ஒரு ஒரு ரெண்டு இன்ச்சு ரெண்டு ரெண்டு இன்ச்சு தண்ணி நிற்கணும்னா ஒரு நாலு இன்ச்சு இருக்கலாம்னு வச்சுக்கிங்களேன். அந்த அளவுக்கு மட்டம் பண்ணிட்டு வந்தால் போதும். அது குபேட்டாவிலலாம் பண்ணும்போது இவ்வளோ நமக்கு நேக்க தெரியாது. அதனால தான் கையால் மேடு பள்ளம் பார்த்து அப்படியே எங்கெங்கே மேடு இருக்கோ அதை பார்த்து அப்படியே லைட்டாக பாருங்க எந்த இடத்துல மேடு இருக்கோ அதை மட்டும் படிச்சுட்டா போதும். ஏன்னா டிராக்டர் ஓட்டும் போது அது டிராக்டர் இப்போ வண்டி இப்போ டயர் பெருசுங்கிறதால அது அங்கங்கே பள்ளம் படி பண்ணிடும். என்ன தான் மட்டம் ப அது அதாலேயும் மட்டம் பண்ணார். ஆனால் அந்த அளவுக்கு வராத ஒரு சில இடத்துல வந்து இந்த மாதிரி நம்ம கையால் பண்ணணும். அப்போ தான் கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஆள் வந்து ஒரு மூணு ஆள் தான் வந்திருக்காங்க. மூணு ஆள் தான் கிடச்சிருக்கு. சரி கிடைச்ச ஆள் வச்சு அப்படின்ட்டு ஒரு பக்கம் நட ஆரம்பிச்சிட்டாங்க. நட ஆரம்பித்து ஓடிக்கிட்டு இந்த வயல் முடிஞ்சிடும், இந்த கொஞ்ச நேரத்தில் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, முடிச்சிருவாங்க. இதை முடிச்சுக்கிட்டு அப்புறம் அடுத்த வயல் அதுக்குள்ளே ரெடி பண்ணணும். இது இவங்க நட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதை ரெடி பண்ணிட்டோம்னா ரெடி பண்ணிவிட்டு ஒரு நாள் அது ரெண்டு நாள் போட்டுடணும். அப்போ தான் அந்த சேறு செட் ஆகும். செட் ஆனால் தான் நட முடியும். இன்றைக்கே ஓட்டி இப்பயே நட முடியாது. இன்றைக்கி ஓட்டிட்டாங்கன்னா நாளன்னைக்கு நடலாம். இன்றைக்கி ஓட்டிட்டு நாளைக்கு காலையில் வந்து பார்த்தோம்னா மேடு பள்ளம் தெரியும். அதை அப்படியே மட்டம் பண்ணிவிட்டு சமப்படுத்தி விட்டு அப்புறம் விட்டோம்னா அப்புறம் அடுத்த நாள் வந்து நடலாம். நாற்று கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டிருக்காங்க. இதையும் சமப்படுத்தி தான் வச்சுருக்கு பாருங்கள். சமப்படுத்தி வச்சுருக்கு. ஆனால் செட் ஆகலை, சேரணும். இது நாளைக்கு ரெண்டு நாள் ஆகும். ரெண்டு நாள் வரைக்கும் அந்த நாற்றை பிரித்து அப்படி இப்போ பிரித்து காத்தோட்டம் போட்டிருந்தோம்னா அது வெட்டி கிடக்கும்.
பாருங்கள், சமமாக இருக்குது பாருங்கள். நீங்கள் பா பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் ஒரே மட்டமாக கையாலேயே நிறைய வச்சுருக்கோம். வண்டியால் இல்லை, கையால். வண்டியால் நிறவுனது அவர் நிரவிட்டார். நான் அப்புறம் என்னுடைய திருப்திக்காக நான் கையால் ப அந்த பைப்பை போட்டு ஒரு பக்கமாக இழுத்து வடிகால் பக்கம் எவ்வளோ தண்ணி நிற்கணுமோ அந்த மட்டத்துக்கு வச்சுருக்கேன். வடிகாலும் வந்து மூடிலாம் போடல, ஒரு you bend மாதிரி வாங்கி ஒரு you bend பைப்பில் you bend சொருவி அந்த யூ பெண்டை நம்ம எவ்வளோ அமுக்கிறோமோ அந்த அளவுக்கு கீழே அமுக்கும், எவ்வளோ தூக்குறோமோ அந்த அளவுக்கு மேலே தூக்கிக்கும். தண்ணி சுத்தமாக வடிக்க வேணாம்னா அந்த பைப்பை நேராக மேலே தூக்கிட்டோம்னா அப்படியே நின்றுக்கும். பைப் மூடி போட்டுட்டு கழட்டிக்கிட்டு அதெல்லாம் கிடையாது. பிளாஸ்டிக் you bend போட்டு தான் வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு நமக்கு தண்ணி வடிக்கணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். ரெண்டு இன்ச்சி தரையிலேருந்து ரெண்டு இன்ச்சி நம்ம தூக்கி அந்த பைப்பை வச்சுட்டோம்னா ரெண்டு இன்ச்சு வரைக்கும் தண்ணி நிற்கும். அதுக்கு மே அதுக்கு மேலே வரதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஓடி ஓடிக்கிட்டே இருக்கும், வடிஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி செட் பண்ணிருக்கேன் அதில். அதை அந்த செட்டிங்கு நான் அப்புறமா உங்களுக்கு வேறு இதில் வேறு பதிவில் காட்டுறேன். நடவு போட்டுக்கிட்டு இருக்காங்க. கேப்பு கொஞ்சம் கேப்பு நார்மலான கேப் தான் வைக்க சொல்லியிருக்கேன். ரொம்ப கேப் இல்லாமல் அரை அடிக்கு ஒரு நாற்று, நாலு பக்கம் அரை அடி, ஒரு அடிக்கு ஒன்று போடலாம். ஒரு அடிக்கு ஒன்று போட்டால் மிஷினுக்கு மிஷினால் களை பறிக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது வந்து ஆள் தான் களை பறிவா, ஆள் விட்டு தான் களை பறிப்பேன். அதனால் பாருங்கள், அரை அடிக்கு ஒன்று தான் போட்டிருக்கேன். இந்த வயல்லன்னா ஓட்டி அப்படியே கிடக்கு, இன்னும் ஒன்றும் பண்ணல. வரப்பு கழிச்சிட்டு ஓட்டி அப்படியே இருக்குது. இது ஒரு ஒரு வாரம் ஆகிடும் முடியும் வேலையெல்லாம் முடிகிறதுக்கு. இதுக்கு இதுக்கு இந்த பக்கம் அவருக்கு நாற்று நாற்று இதுக்கு பக்கத்துலேயே விட்டுருக்கு. இது எல்லாமே கம்ப்ளீட் ஆகிறதுக்கு ஒரு ஒரு வாரம் பத்து நாள் ஆகிடும். அதான் ஒரு வயல் முடி ஒரு வயல்லே இன்னும் முடியல பாருங்கள். அந்த கார்னர் இன்னும் பாக்கி கிடக்கு. எல்லாம் முடித்த பிறகு தான் அப்புறம் வயல் வேலை முடியும். முடிச்சு விட்டுட்டு ஒரு நடவு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆன பிறகு சூடோமோனாஸ் சூடோமோனாஸும் அந்த பாஸ்போ ஃபேக்டீரியா அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தெளிக்க சொன்னாங்க. பத்து நாளைக்கு ஒரு முறை நல்லா தூர் கட்டுமா. நான் இன்ன வரைக்கும் பண்ணி பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் பண்ணலான்னு பார்க்குறேன். நீங்கள் யாராவது பண்ணிருந்தா அது நல்ல ரிசல்ட்டாக இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் அப்படின்னு ஒருத்தர் இந்த இதில் பசுமை பூமியாக இதில் சொன்னார். அந்த மாதிரி சூடோமோனாஸும் ப பாஸ்போ பாக்டீரியா அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி பத்து நாளைக்கு ஒரு தடவை தெளிச்சிக்கிட்டு இருங்க, நல்லா தூர் வெடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். நான் ஃபஸ்ட் டைம் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் யாராவது இதுக்கு முன்னாடி தெரிஞ்சு அதில் அனுபவம் இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், நல்லா இருக்கா எப்படி, அதனுடைய ரிசல்ட் என்னன்னு.
நான் இப்போ இந்த தூர் தூர் பிடிக்கிறதுக்கு வந்து வேப்பம் புண்ணாக்கு, இந்த கடலை புண்ணாக்கு எல்லாத்தையும் மிஷினில் குடித்து அரைச்சி ஒரு பத்து கிலோ பத்து கிலோ அளவுக்கு தூவி விடுறது மொதல் களை பறித்த பிறகு. அதுவும் நல்லா தூர் பிடிக்கும். அதையும் பண்ணுவேன். ஆனால் அந்த சூடோமோனாஸு, இந்த பாஸ்போபாக்டீரியா அது என்னென்னு தெரில. அது அது இந்த இந்த தடவை தான் ட்ரை பண்ணலாம்னு இருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி என்ன ஐப்பசி அக்டோபர் இருபத்தி ஒம்பது, அக்டோபர் இருபத்தி ஒம்போதுக்கு நடவு ஆரம்பிச்சிச்சு. இன்றைக்கி அக்டோபர் இருபத்தி ஒம்போதுக்கு ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் ஒரு ஒரு பதினஞ்சு நாள் கழித்து அந்த அவர் சொன்ன அந்த சூடோமோனாஸும் அந்த பாஸ்போபாக்டீரியா அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி தெளித்து பார்க்கணும். இந்த பதிவு இதோட முடிய போகுது. கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு எனக்கு கமெண்டில் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.